உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மேசத்திலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. எப்ப வர்றாங்கன்னா ஜூலை 12ஆம் தேதி 6:15 வர்றாங்க சாயந்தரம். அந்த 6:15 வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஆகஸ்ட் மாசம் 26ஆம் தேதி வரைக்கும் ரிஷபராசியில் இருப்பாங்க. கிட்டத்தட்ட 44 நாட்கள். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அதற்கு முன்னாண்ட நிறைய பேருக்கு நம் மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய பதிவுகள் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் போதும் கணிச்சு நம்ம அந்த பதிவு போட்டிருக்கிறோம். இந்த பதிவை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, லைக் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னுமே ஒரு சிலர் ஆப்பட்டது பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஏதோ மறந்தோ போயிடுறீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுனா கண்டிப்பா இன்னுமே எங்களுக்கு நல்லா இருக்கும். நன்றிங்க. இப்ப இந்த மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்கும்? அப்ப அந்த செவ்வாய்ங்கிறது மிதுன ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதி, அது போக 6ஆம் இடத்து அதிபதியும் செவ்வாய் தான். இப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது இப்ப பெயர்ச்சி ஆயிட்டு மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாயும் குருவும் இணைந்து குருமங்கள யோகத்தோடு அவங்க காட்சி அளிக்கிறாங்க. அப்ப அந்த குருமங்கள யோகம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்குது. அப்போ அவங்களுக்கு நல்ல நேர காலங்கள் ஆரம்பிச்சாச்சு, நல்ல நேர காலங்கள் வந்துருச்சு. அப்ப இந்த பீரியட்ல இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இந்த 44 நாட்கள் அவங்களுக்கு நல்லா இருக்குமானா கண்டிப்பா நல்லா இருக்கும். மிதுன ராசிக்காரங்களே, நீங்கள் பயப்பட தேவையில்லை. மிதுன ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயமே என்னன்னா, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தடைகள் கண்டிப்பாக விலகும். இப்ப உங்களை கட்டி போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டி போட்டிருந்தா நீங்க செயல்பட முடியுமா? முடியாது. அப்ப அந்த கட்டை அவிழ்த்து விடுவாங்க இல்லையா? அந்த கட்டை அவிழ்ந்து நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா நீங்க எதை நினைச்சாலும் செய்யலாம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலைக்கு இப்ப நீங்க வந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு சுத்தி இருக்கக்கூடிய 4 திசை 8 திக்கிலுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு வரக்கூடிய தடைகள், உங்களுக்கு வரக்கூடிய தொழில் மூலியமாக இருக்கக்கூடிய தடைகள், பிசினஸ் மூலியமாக இருக்கக்கூடிய தடைகள், இது எல்லாத்தையுமே விலக்கி விடும் இந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து. அப்ப உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அதுல கிடைக்கிறது என்னன்னா பதவி உயர்வு. அப்ப அந்த பதவி உயர்வு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குரு பகவானும் 4ஆம் இடத்தை, உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப இந்த 4ஆம் இடம் என்பதும் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால, இந்த 6ஆம் இடம் என்பதும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த 4, 6, 8 இந்த 3 ஸ்தானங்களையும் குரு பகவான் பார்க்கறாங்க. அப்ப அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய ஸ்தானங்களுக்கு பவர் ஜாஸ்தி, தோஷங்கள் விலகும். அப்ப உங்க 4ஆம் இடத்தை பார்த்து நீங்க சொத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால அது வந்து வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட இடம். அப்போ அந்த ஸ்தானத்தை குருவும் பார்க்கறாங்க, அந்த ஸ்தானத்தை செவ்வாயும் பார்க்கறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்து அதிபதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை, அதுவும் அந்த செவ்வாய் பகவானுடைய வீட்டை அந்த செவ்வாயே பார்க்கறதுனால அந்த தொழில் பலம்ங்கிறது கூடி வரும். அப்போ உங்களுக்கு வந்து வேலை விஷயம் நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன், நான் இதற்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணினேன், எனக்கு கிடைக்கல, இப்ப நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இன்டர்வியூக்கு போனாலும் சரி, இதற்கு முன்னாடி வேலையை அப்ளை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இதற்கு முன் இப்ப நீங்க வேலை தேடினாலும் சரி, கண்டிப்பாக அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு முன்னாடி நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஒரு கம்பெனியில் நல்லபடியா வேலை செஞ்சுட்டு இருந்தேன், திடீர்னு இந்த வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நான் இப்ப 3 மாசமா வேலை இல்லாம இருக்கிறேன், 6 மாசமா வேலை இல்லாம இருக்கிறேன், நான் வெளிநாடு போலாம்னு இருக்கிறேன், இந்த வாய்ப்புகள் எனக்கு சரியாக இருக்கிறதா, இந்த நேர காலங்கள் சரியா இருக்கிறதா அப்படின்னா இந்த நேர காலங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அப்ப கவலையே படாதீங்க மிதுன ராசிக்காரங்களே, நீங்கள் புறப்படுங்கள். நீங்க வெளிநாடு போற மாதிரி இருந்தாலும் வெளிநாடு போகலாம். நீங்க இப்ப இந்தியாவில் இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், அங்கேயே வேற ஸ்டேட்டுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக போகலாம். உங்களுக்கு வந்து வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், தீரும். உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். அது போக அந்த வேலையில எனக்கு ஏதாவது ப்ரமோஷன் கிடைக்குமா, எனக்கு இந்த ஒரு வருஷமா 1.5 வருஷமா எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், 3 வருஷ காலமா எனக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் அடுத்தவங்களுக்கு போயிட்டு இருக்குது, இதனால எனக்கு எந்த ப்ரமோஷனுமே கிடைக்கல, அந்த ப்ரமோஷன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்ப எந்த ஒரு மன வருத்தமும் வேண்டாம். இந்த பீரியட்ல உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வியாபாரம் பண்றவங்க, இவங்களுக்கு வந்து இந்த கமிஷன் சம்பந்தப்பட்ட ஒர்க்ல கண்டிப்பாக லாபத்தை எதிர்பார்க்கலாம். அப்போ வந்து ஒரு பண்டத்தை மாத்தி விடுறது, ஒரு ட்ரேடிங் பண்றது, ஒரு கமிஷன் பேசிக்கல ஒரு பிசினஸ் பண்றது, எதுவாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். மிதுன ராசிக்காரங்க இப்போ உலகம் பூராமே நீங்க சிதறி கிடக்கிறீங்க. நீங்க வந்து அறிவாளிகள், திறமசாலிகள், படிப்பறிவே இல்லாம கூட உங்களுடைய பகுத்தறிவால நிறைய சாதிக்க பிறந்தவங்க. வியாபாரம் செய்வீங்க, பிசினஸ் செய்வீங்க, அதுலயுமே நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்படிப்பட்ட அறிவு ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த செவ்வாய் பகவானும் குருவோட இணைஞ்சிருக்கிறாங்க. இது உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அப்ப நீங்க எதை பத்தியுமே பயப்பட வேண்டியதில்லை. இதற்கு முன்னாண்ட அஷ்டம சனியில கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கடன்பட்டு அந்த வழியே இன்னும் உங்களுக்கு போகாம இருக்குது. அதுல ஒரு சிலர் நல்லா இருக்கிறீங்க, இன்னொரு சிலர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப இன்னொரு சிலருக்கு வந்து பார்க்க போனா கஷ்டப்பட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதை நீங்க ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்கள் இதற்குமே பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த மன வலி, அந்த மன வேதனை, அந்த மன இறுக்கம் இப்போ குறையக்கூடிய டைம் வந்தாச்சு. எதுவாக இருந்தாலும் நீங்க மனசு விட்டு பேசலாம், மனசு விட்டு எதுவாக இருந்தாலும் நீங்க செய்யலாம். தைரியமாக இருங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அது போக இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு வரக்கூடிய கண்டங்கள் கண்டிப்பாக இந்த சமயத்துல எந்த கண்டமும் உங்களுக்கு வராது. எந்த கண்டத்தினாலையும் நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்க. உங்க மனசுக்குள்ள அது மாதிரி சில வேதனைகள் இருக்குது. நம்மளுக்கு ஏதாவது கண்டம் வந்துருமா, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, நம்மளுக்கு ஏதாவது ஆயிருமா அப்படிங்கிற வேதனைகள் இருக்கிறதுனால அந்த வேதனைகளை நினைத்து நீங்க பயப்பட வேண்டிய காலம் இதற்கு முன்னாடியே போயிருச்சு. இப்ப வந்து பார்க்க போனா நீங்க தைரியமாக தன்னம்பிக்கையோடு நம்மளால சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், உயர்ந்த அந்தஸ்துக்கு வர முடியும். இந்த தைரியத்தை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. அதற்குண்டான நேர காலங்கள் உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப இந்த பீரியட்ல நீங்க செய்யக்கூடாதவை என்னன்னா, ஒரு டாக்குமெண்ட் இருக்குன்னா அதை படிச்சு பார்க்காமல் கையெழுத்து போட வேண்டாம். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்க கையெழுத்து போடுறீங்கன்னா ஜாக்கிரதையாக போடுங்க.
யாரையுமே முழுசா நம்ப வேண்டாம். முழுசா நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கண்ட்ரோல்லே இருக்கட்டும், உங்களுடைய பார்வையிலே இருக்கட்டும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா திருச்செந்தூர் முருகரை நீங்க கும்பிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் மலையளவு இருந்தாலும் பனி போல் கண்டிப்பாக விலகும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்க சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் அதை மட்டும் கணிச்சு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்குதுன்னு. அதுக்கப்புறம் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு சாதகமா பாதகமான்னு தெரிஞ்சு போயிடும். அதை நீ கணிச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், விருப்பம் உள்ளவங்க பாருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.